வணக்கம் இன்றைய மாவட்ட செய்திகள் புதுச்சேரி புதுக்கோப்பம் அரசு தொடக்க பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கட்டப்பட்டது பள்ளியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றனர் பல வருடங்கள் ஆனதால் கட்டிடம் பாழடைந்து பலமுறை சுவர் பெயர்ந்து விழுந்துள்ளது பழைய கட்டிடத்தை புதுப்பிக்க பலமுறை கோரிக்கை விடுத்தும் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை இன்று காலை குடிநீர் குழாயில் மாணவர்கள் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்தனர் அப்போது குடிநீர் குழாய் சுவர் திடீரென இடிந்து விழுந்தது இதில் மூன்று மாணவர்கள் காயமடைந்தனர் அவர்களை அருகிலிருந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அட்மிட் செய்தனர் முதல் உதவிக்கு பின் அரசு ஹாஸ்பிடலுக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர் ஸ்பாட்டருக்கு விரைந்த கல்வித்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர் பழுதான பள்ளி கட்டடத்தை விரைவில் புதுப்பிக்க வேண்டுமென பெற்றோர் கோரிக்கை விடுத்தனர் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை நகராட்சி தலைவர் ராமலட்சுமி திமுகவை சேர்ந்தவர் தலைவரை தவிர்த்து திமுக கவுன்சிலர்கள் எட்டு பேர் அதிமுக கவுன்சிலர்கள் பத்து பேர் பாஜ நான்கு பேர் மற்றும் சுயேட்சை என இருபத்து மூன்று கவுன்சிலர்கள் உள்ளனர் நகராட்சி சாதாரண கூட்டம் தலைவர் ராமலட்சுமி தலைமையில் இன்று நடந்தது கூட்டத்தில் இருபத்தி ஒரு கவுன்சிலர்கள் பங்கேற்றனர் கூட்டம் துவங்குவதற்கு முன்பே மினிட் புத்தகத்தில் கையெழுத்து போடுமாறு தலைவர் ராமலட்சுமி கவுன்சிலர்களை கேட்டுக்கொண்டார் அதற்கு கவுன்சிலர்கள் நகராட்சி பகுதிகளில் தெரு விளக்குகள் எரியவில்லை கழிப்பிட வசதிகள் இல்லை என கேள்விகளை அடுக்கினர் இதுகுறித்து விவாதம் செய்த பிறகே கையெழுத்து போடுவோம் என திமுக அதிமுக மற்றும் பாஜ கவுன்சிலர்கள் பத்தொன்பது பேர் தெரிவித்தனர் ஆனால் தலைவர் ராமலட்சுமி கையெழுத்து போட்டால்தான் கூட்டம் துவங்கும் என உறுதியாக இருந்ததால் இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது அதைத் தொடர்ந்து தலைவர் ராமலட்சுமி கூட்ட அரங்கிலிருந்து வேக வேகமாக வெளியேறினார் அவர் தனது அறைக்கு செல்ல முயன்றபோது அறையின் வாசலில் நின்று கவுன்சிலர்கள் தலைவரை அவரது அறைக்குள் செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் அப்போது ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி உரிமையில் பேசியதோடு தகாத வார்த்தைகளால் சாடிக் கொண்டனர் அட பார்த்தில்லை ஏரபலி மோல ஏய் மனுஷனுக்கு உயிரை கொல்லலாமா சாவல யார் சேல நாய் அதனைத் தொடர்ந்து நகராட்சி அலுவலக வளாகத்தில் இருந்து ஓட்டமும் நடையுமாக வெளியேறிய தலைவர் ராமலட்சுமி காரில் ஏறி எஸ்கே பானார் இன்னைக்கு சாதாரண கூட்டத்துக்காக நாங்க மன்ற அரங்கத்துல எல்லா உறுப்பினர்களுமே ஒரு சேர எல்லாரும் இருந்து புதிதாக ஆணையாளர் பொறுப்பேற்றிருந்தாங்க அவங்களுக்கு வரவேற்புரை விட்டு பண்ற வி பொருளை வந்து விவாதம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில நகர்மன்ற தலைவரம்மா வந்து எழுந்து போயிட்டாங்க அதாவது கூட்டத்தை வந்து நடத்தாம போயிட்டாங்க வாடிக்கையாவே இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்காங்க மக்கள் பிரச்சனையவோ எங்களோட அஹ் என்ன மன்ற பொருளை வந்து விவாதிக்கவோ அவங்களுக்கு வந்து இடம் கொடுக்கவே மாட்டாங்க இதை வந்து வாடிக்கையாவே வச்சுட்டு கூட்டாரங்களை இருந்து எந்திரிச்சு போயிட்டு ஹராசா பேசுற மாதிரி கோபம் பேசிட்டு எழுந்து பாதியிலே போறாங்க நாங்க உறுப்பினர்கள் எல்லாருமே மன்ற அரங்கத்துல தான் இருக்கிறோம் கூட்டம் நடக்கணும் எங்களோட நோக்கம் மக்கள் பிரச்சனை எல்லாம் தீர்வு காண்டு மக்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நாங்க எல்லாரும் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சுமார் பதினோரு மணி அளவுல நாங்க உள்ள வந்து இப்ப பதினொன்னு நாற்பது ஆகுது இந்த மணி வரை நாங்க இங்கதான் இருக்கிறோம் தலைவர் அம்மா வந்து கூட்டத்தை நடத்தாம வெளியே போயிட்டாங்க பாதியிலே வெளியில போயிட்டாங்க தொடக்கத்திலே வெளியில போயிட்டாங்க அவங்க வந்து நாங்க வந்து உண்மையை கேக்குறோம்ல சார் மன்ற பொருள்ல வந்து நாங்க விவாதிக்கிறத உடனே வந்து மினிட் புக்ல எழுதுங்க அந்த இதை வந்து எங்களுக்கு செலவினங்களை வந்து வரவு சீட்டு வரவு செலவுகளை வந்து எங்களுக்கு வந்து விளக்கமா ரிசிப்ட் போட்டு கொடுங்கன்னு சொல்லி நாங்க வந்து விளக்கத்தை கேக்குறோம் உண்மைத்தன்மையை வந்து நாங்க வந்து உண் உண்மையா நடத்தணும் மக்கள் பணம் வந்து எந்த சூழ்நிலையிலையும் வந்து அஹ் சூறையாடக் கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல நாங்க கேட்கறதுனால அது வந்து அவங்களுக்கு வந்து அது வெளிப்படையா பண்ண முடிய மாட்டேக்கு அதனால அவங்க வந்து எஸ்கேப் பண்ணி போறாங்க அதுதான் அதோட நோக்கமே அதுதான் உண்மை தன்மை இல்ல அதனால அவங்க அதை வந்து எப்படி ஃபேஸ் பண்றது அப்படிங்கறது பயந்து ஓடுறாங்க ஒத்துழைப்பு தந்தோம் சார் நகர்மன்ற தலைவி ஒத்துழைப்பு கொடுக்காம வெளியே கிளம்பி போயிட்டாங்க இதுதான் எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட நோக்கம் எல்லாம் ஊழல் லஞ்சம் இது வந்து நம்ம வெளியில நாங்க இப்ப விவாதிக்கையில வெளியில வெளிப்படையா தெரிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து போயிட்டாங்க கூட்டம் நடக்கும் என எதிர்பார்த்து வந்த கவுன்சிலர்கள் ஏமாற்றம் அடைந்தனர் நகராட்சி கூட்டரங்கில் தலைவர் கவுன்சிலர்களுடன் உரிமையில் பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள சின்ன கண்ணனூர் கிராமத்தில் கலெக்டர் ஆஷா அஜித் தலைமையில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது தொடர்ந்து அங்குள்ள துவக்கப்பள்ளியை கலெக்டர் ஆய்வு செய்ய சென்றார் அவருக்கு பள்ளி மாணவர்கள் தாங்கள் தயாரித்த பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர் பின்னர் பள்ளி மேற்கூரை சிமெண்ட் பூச்சு அடிக்கடி பெயர்ந்து தலையில் விழுவதாக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலெக்டரிடம் முறையிட்டனர் உடனே உரிய நடவடிக்கை எடுப்பதாக கலெக்டர் உறுதியளித்தார் தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்துக் கழக பஸ்களில் பயணிக்கும் பயணிகளின் வசதிக்காக கியூஆர் கோடு மற்றும் ஏடிஎம் கார்டு மூலம் கட்டணம் செலுத்த நவீன மிஷின்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது இதன் மூலம் நெடுந்தூரம் பயணிக்கும் பயணிகள் பணமில்லாமல் பயணிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது பயணிகள் தங்கள் அலைபேசிகள் மூலம் கூகுள் பே ஃபோன்பே பேடிஎம் போன்ற பண பரிமாற்ற செயலிகளை பயன்படுத்தி டிக்கெட்டுகளுக்கான பணத்தை எளிதில் அனுப்பி பயனடையலாம் இதனால் பயணிகள் பணம் மற்றும் சில்லறை தட்டுப்பாடு இன்றி சுலபமாக பயணிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது கண்டக்டர்கள் பயணிகளிடம் பெறும் பணத்திற்கு மீதி சில்லறை வழங்குவதற்கான சிக்கல் இனி இருக்காது